விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நெற்பயிரில் வரக்கூடிய இலைப்பேன் நோயை பற்றி தான் இந்த வீடியோக்களில் நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இன்னும் நிறையா விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் நம்ம வாட்ஸ்அப் சேனலுடைய லிங்க் இருக்குது. அதை யூஸ் பண்ணி நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நேராக வீடியோக்குள்ளே போகலாம். இலைப்பேனில் வரக்கூடிய நெற்பயிரில் வரக்கூடிய இலைப்பேன் நோயை எப்படி கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறதையும், அது இயற்கை முறையில் எப்படி கட்டுப்படுத்துறது, ரசாயன முறையில் எப்படி கட்டுப்படுத்துறதுங்க, அதோடைய அறிகுறிகள் என்னென்ன, அது வராத எப்படி தடுப்பது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இந்த இலைப்பேன் நோயை பொறுத்த வரைக்கும் மேலே இருக்கக்கூடிய மென்மையான இளமையான இலைகள், அடியில் இருக்கக்கூடிய முதிர்ந்த இலைகளை சாப்பிட போகிறது கிடையாது. மேலே இருக்கக்கூடிய மென்மையான இலைகளை தான் வந்து பார்த்திங்கன்னா கடித்து சுரண்டி செடியில் இருக்க சாரை டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா உறிஞ்சிரும். இது வந்து இளம் நாற்றங்கால் இலைகளையே வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் நிறமாக மாற்றி விட்டுட்டு பெரிய பயிர்கள் எல்லாமே வெளிர் நிறமாக, அதாவது வெள்ளை லைட் வெள்ளை கலரில் வந்து பார்த்திங்கன்னா மாற்றி விட்டுட்டு போயிடும். ஓகேங்களா? இதில் இலைகள் மேலிருந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா காய்ந்து காணப்படும். நாற்றங்கால் மற்றும் நடவு ரெண்டுலேயுமே வந்து இதோடைய தாக்குதல் சேதம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். பூச்சி தாக்கப்பட்ட இலைகள் வந்து பார்த்திங்கன்னா ஓரங்களில் உள்நோக்கி சுருண்டு போயிருக்கும், இல்லை குன்றி போயிருக்கும். இதுதான் இதோடைய அறிகுறிகள். இது இலைப்பேனுடைய அறிகுறிகள். இது உங்களுக்கு சைடில் ஃபோட்டோவாகவும் வரும், பார்த்துக்குங்க. ஓகேங்களா? இதை இளம் நிலையிலிருந்து முதிர்ச்சி நிலை வரைக்கும் பூச்சிகளுடைய தாக்குதல் அப்படிங்கிறது பயங்கரமாகவே இருக்கும். இதை நாம் எப்படி கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறதா மொதல் விஷயம். பூச்சி தாக்கப்பட்ட பயிரை வந்து நாற்றங்கால் பயிர் இல்லை நம்ம ஊனிய பிடுங்கி நட்டு ஒரு 10 நாள் தான் ஆகுது அப்படின்னா, பூச்சி தாக்கப்பட்ட பயிர்களை ஒரு 2 நாளைக்கு ஒருக்கா தண்ணியில் விட்டு மூழ்கடித்து வெளியே எடுத்தோம் அப்படின்னா இந்த நோய் தாக்குதல் அப்படிங்கிறது கண்ட்ரோல் ஆகிடும். இலைப்பேன் நோய் தாக்குதல் அப்படிங்கிறது கண்ட்ரோல் ஆகிடும். இதுவே நாற்றங்காலில் இருக்குது, அதை எப்படா நாம் போய் நனைய வச்சு எடுக்கிறது அப்படிங்கிற கேள்வி வரும். அதற்கு ஈர துணிகள் நல்லா துணியை போட்டு நனைச்சி ஈர துணியை நெல் மேலே இந்த நாற்றங்கால் மேலே போட்டு 2-3 தடவை அந்தாண்டி இந்தாண்டி இழுத்தீங்க அப்படின்னா, 2 நாளைக்கு ஒருக்கா போட்டு இழுத்தீங்க அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய அந்த இலைப்பேன் நோய் அப்படிங்கிறது கண்ட்ரோல் ஆகிடும். ஓகேவா? இது ரெண்டாவது முறை. அதே மாதிரியே பூச்சி எதிர்க்கும் திறன் தாங்கும் திறன் கொண்ட ரகங்களை நம்ம பயிரிட்டோம் அப்படின்னா இந்த நோயின் மூலியமாக நமக்கு அஃபெக்ட் அப்படிங்கிறது எதுவுமே நடக்காது. ஓகேங்களா? அடுத்ததாக என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏதாச்சும் ஒரு மருந்து, நான் இப்போ சொல்கிறதுல ஏதாச்சும் ஒரு மருந்து ஸ்ப்ரே பண்ணால் போதும். இப்போ நாற்றங்கால் ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னா மோனோக்ரோட்டோபாஸ் வந்து ஒரு 30 ml போட்டு அடித்தோம் அப்படின்னா போதுமானது. நீங்கள் 15 லிட்டர் ஸ்ப்ரேயருக்கே வந்து ஒரு 30 ml monocrotophos போட்டு அடித்தோம் அப்படின்னா போதுமானது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? இப்போ பெரிய பயிராக இருக்குது, நான் பிடுங்கி நட்டுட்டேன், பிடுங்கி நட்டே இப்போ 20-25 நாள் ஆகுது, களை பறிக்கிற ஸ்டேஜ் வந்துருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து மோனோக்ரோட்டோபாஸ் 50 ml கூட அசிப்பேட்டை இருக்கு இல்லையா, அசிபேட் ஒரு டேங்க்குக்கு வந்து ஒரு 40 to 50 கிராமும் நம்ம போட்டு அடிக்கும் போது நமக்கு இந்த இலைப்பேன் நோய்க்கு வந்து பார்த்திங்கன்னா அருமையான ஒரு கண்ட்ரோல் அப்படிங்கிறது கிடைக்கும். இல்லைப்பா இந்த மருந்து நான் ஆல்ரெடி அடிச்சிட்டேன், வேறு ஏதாவது மருந்து சொல்லு அப்படின்னா பாஸ்போபைடன் 40 SC, ஓகேங்களா, அந்த கிண்டோன் ப்ளஸ் அப்படின்னு இருக்கு இல்லையா, இந்த பாஸ்போபைடன் 40 SCயை வந்து 1 லிட்டர் தண்ணிக்கு 3லேருந்து 5 ml அப்படிங்கிற ஒரு டோசேஜில் நீங்கள் வந்து 10 லிட்டருக்கு 30 ml இல்லை 5 லிட்டருக்கு 40-45 ml போட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணும்போது உங்களுக்கு இந்த இலைப்பேன் நோய் வந்து கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா சால்வ் ஆகிடும். ஸோ இது வந்து கட்டுப்படுத்த முடியாத நோய் அப்படின்லாம் ஒன்றும் இல்லை, கட்டுப்படுத்தக்கூடிய நோய் தான். ஒரு சிலர் இதுக்கே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ப்ரொப்பனாபாஸ் கூடமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் இதுக்கே ஸ்ப்ரே பண்ணுறாங்க. இஎம் ப்ரொப்பனாபாஸ் இல்லை இஎம் கூட சரி ப்ரொப்பனாபாஸ் கூட இந்த ஏதாச்சும் அசிபேட் இல்லை சாஃப்ட் கார்பனேசியம் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த ஸ்டேஜை பொறுத்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வீரியமாக இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம எந்த மருந்தை சூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது இருக்குது. இப்போ நான் சொன்னதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக எல்லாருமே அடிக்கக்கூடிய மருந்து, இந்த மோனோகோட்டோபாஸ் அசிபேட்லாம் பொதுவாக எல்லாருமே அடிக்கக்கூடிய மருந்து. இது ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கும்போது கண்ட்ரோல் ஆகிடும். அது ஹெவியாகும் போது தான் பாஸ்போபைடன் 40 EC அப்படிங்கிறத நான் பயன்படுத்த சொல்கிறேன். ஓகேங்களா? கூடவே இந்த இலைப்பேனுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொறி வண்டு, இந்த பொறி பூண்டு பொறி சாரி பூச்சிக்கான பொறி இதையெல்லாம் நம்ம வச்சோம் அப்படின்னா அது மூலயமாவும் இந்த இலைப்பேனுடைய தாக்குதலை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்படி நம்ம வைக்கல அப்படின்னா தான் இது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தாக்கத்தை ஏற்படுத்துறது மூலியமாக நமக்கு நஷ்டம் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக தான் ஆகும். இது வந்து இந்த கதிர் வந்ததுக்கு அப்புறம்லாம் இதோட அஃபெக்ட் இருக்குமா அப்படின்னாலாம் கிடையாது. நாற்றங்கால் பருவங்கள், நாற்றங்கால் முடிஞ்சு பிடுங்கி நட்டு ஒரு 20-25 நாள் அந்த களப்பறிக்கிற தேதி வரைக்கும் தான் இதோடைய அட்டாக் அப்படிங்கிறது இருக்கும். ஓகேங்களா? தாக்குதல் அப்படிங்கிறது. அதற்கப்புறம் இதோட தாக்குதல் அப்படிங்கிறது பெருசாக இருக்காது. ஆனால் அதுக்குள்ளேயே இதோட தாக்குதல் ரொம்ப ஹெவியாயிடுச்சு அப்படின்னா செடிகளை வந்து அப்படியே மேலே வரவே விடாது. இந்த 25 நாள் 50 நாள் பிடுங்கி நட்டு ஆனாலும் இந்த 25 நாளில் என்ன லட்சணத்தில் இருக்குமோ பயிர் அந்த லட்சணத்திலே தான் பயிரை வச்சிருக்கும். ஸோ அதனால் அந்த நோய் வராத வந்தாலும் ஆரம்ப காலகட்டத்திலேயே நம்ம அடித்து அதை நிதானமாக கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா நமக்கு ஈல்டு லாஸ் அப்படிங்கிறது, மகசூல் லாஸ் அப்படிங்கிறது இல்லாத போயிடும். ஓகேங்களா? மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள்.